ஒரு சதுரத்தின் பரப்பிற்கும் அதனுடைய மூலைவிட்டம் வழியாக வரையப்படும் சதுரத்தின் பரப்பிற்கும் உள்ள விகிதம் என்னன்னு கேட்கிறாங்க. The ratio of the square area of the square that of the area drawn on its diagonal. அதாவது ஒரு சதுரம் இருக்குங்க. இது வந்து ஒரு சதுரம். இந்த சதுரத்தினுடைய பரப்பளவுக்கும் இப்ப நம்ம ஒரு மூலை விட்டத்தை வரைகிறோம். இந்த மூலை விட்டத்து வழியா இருக்கக்கூடிய இன்னொரு சதுரத்தை வரைகிறோம். இந்த மூலை விட்டத்திலிருந்து இன்னொரு சதுரத்தை வரைகிறோம். இந்த சதுரத்துக்கும் இருக்கக்கூடிய பரப்பளவுக்கான ரேஷியோ என்னன்னு கேட்கிறோம். எல்லாருக்கும் புரியுதா? இது ஒரு சதுரம். அந்த சதுரத்தினுடைய மூலை விட்டத்தை ஒரு பக்கமா வச்சு இன்னொரு சதுரத்தை நம்ம டிரா பண்ணியிருந்தோம். இந்த ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய விகிதம் என்னன்னு கேட்கிறாங்க. இப்போ இதை பொறுத்த வரைக்கும் இதனுடைய பக்கத்தை ஏன்னு சொல்லலாமா? Okay, right. இந்த சதுரத்தை பொறுத்த வரைக்கும் பக்கம் அப்படிங்கிறத √2 ஏன்னு சொல்லலாமா? ஏன்னா அது மூலை விட்டம்ங்க. சதுரத்தினுடைய மூலை விட்டம் டயகனல √2 ஏன்னு சொல்லலாம். அது அந்த சதுரத்தினுடைய பக்கமாக இருக்கு. அப்போ இதனுடைய பக்கம் எல்லாமே என்னவா இருக்குங்க? √2 ஏவா இருக்கும். √2 ஏ, இங்கேயும் √2 ஏ. எல்லாருக்கும் கிளியரா புரியுதா? ரைட். இப்போ இந்த ரெண்டினுடைய ஏரியாவை கண்டுபிடிப்போம். So area equals to area. Right. இதனுடைய ஏரியாவை A square, formula A square தான். அங்க யூஸ் பண்ணக்கூடிய ஏ தான் டிஃபரன்ஸ். இந்த இடத்துல பக்கம் அப்படிங்கிறது ஏவே தான். அப்ப இதை ஏ ஸ்கொயர்னு எழுதலாம். இங்க பக்கம் அப்படிங்கிறத √2 ஏன்னு சொல்றோம். √2 A the whole square. அப்ப A square is to √2 square பண்ணா 2, ஏவை ஸ்கொயர் பண்ணா ஏ ஸ்கொயர். ரெண்டு பக்கம் ஏ ஸ்கொயர் கேன்சல் பண்ணிடலாம். அப்போ 1:2 அப்படிங்கிறது இதனுடைய ஆன்சர் ஆப்ஷன் பி. எல்லாருக்கும் கிளியரா புரிஞ்சிருக்கா அப்படிங்கிறது பாருங்க. முதல்ல நான் எப்பயுமே சொல்ற ஒரு விஷயம் ஒண்ணுங்க, மென்சுரேஷன் பொறுத்த வரைக்கும் கேள்வியில சொல்லி இருக்கிறத அதை டிரா பண்ணுங்க. அதை வரைஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆன்சர் பண்ண ஆரம்பிங்க. நீங்க வரைஞ்சு பார்த்தாவே நீங்க எப்படி ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிற ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். நீங்க ஜென்ரலா இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை 10 முறை படிச்சா கூட எப்படி போடணுங்கிற ஐடியாவே கிடைக்காதுங்க. ஒன்ஸ் இந்த மாதிரி நீங்க டிரா பண்ணிட்டீங்க அப்படின்னாவே இப்ப இந்த இடத்துல உங்களுக்கு இதை டிரா பண்ணாதான் இதனுடைய பக்கம் அப்படிங்கிறது √2 ஏனே உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் தான் கணக்கே போட முடியும். ரைட்? அப்ப மென்சுரேஷன் பொறுத்த வரைக்கும் மென்சுரேஷன்ல சொல்லியிருக்க கான்செப்டை ரஃபா டிரா பண்ணா கூட போதுங்க. கிளியர்? ரைட்.